ஏன் பொன்னி, சூர்யாவுக்கும் ஸ்வேதாவுக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணுன்றதுக்காகத்தான் நீ இவ்வளோ வேண்டுதலும் செய்ய போறேன்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியும், இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுன்றதுக்காக தான் நீ இவ்வளோ பெரிய வேண்டுதல் வச்சிருக்கேன்னு.
ஆமா, நான் வேண்டுதல் வைக்கிற ஒரே ஆள் நீங்க தான். ஆனா நீங்க தான் என் வேண்டுதலை கேட்கிற நிலைமையில இல்ல. எனக்கு வேற யார் இருக்கா? அந்த தெய்வம் மட்டும்தானே இருக்கு. அதனாலதான் என்னோட கோரிக்கையை நான் அவகிட்ட கொண்டு போய் வச்சேன்.
என்ன பவித்ரா, அடிக்கு மேல அடி விழுந்து நொந்துட்டு இருக்கியா? ஐயோ அழுவுறியா? பாவம் நீ. பின்ன வருத்தம் இருக்காதா? இத்தனை நாளா எங்க அம்மா தான் உனக்கு துணை, நம்பிக்கை, சப்போர்ட்டுன்னு ஏதேதோ சொல்லி அவங்கள முழுசா நம்பிட்டு இருந்த. இன்னைக்கு அதுவும் இல்லாம போச்சுன்னு தெரிஞ்சிடுச்சு. அதனால மனசு வருத்தமா தான் இருக்கும். நீ ஃபீல் பண்ணு. நான் வேணா உனக்கு சோகவாத்திய வாசிக்கவா? டன் டடன் டடன் டடை டன் டடை டடடை.
ஏ சூர்யா, உங்க அம்மா உண்மை என்னன்னு தெரியாம தான் உனக்காக இந்த வேண்டுதல்லாம் செய்யறாங்களே தவிர நீதான் என் கர்ப்பத்துக்கு காரணம்னு தெரிஞ்சு ஒண்ணும் பண்ணல. புரிஞ்சுதா?
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி நம்பிக்கிட்டே இருக்க போறியோ?
என் நம்பிக்கை பொய்யாகாது சூர்யா. உங்க அம்மா ரொம்ப நல்லவங்க. பாவம், தான் புள்ள ஒரு கேடின்னு தெரியாம உனக்காக இவ்ளோ பெரிய வேண்டுதலை செய்ய தயாராயிட்டாங்க.
சும்மா கதை விடாதடி. முதல்ல போய் சொல்லி எங்க வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கேன்னு எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னு வை, உன்னை மட்டும் இல்ல, உன்னை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்க பவுனம்மாவும் இருக்காங்கல்ல, அவங்களையும் சேர்த்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க. அதுவும் இல்லாம நீ கர்ப்பமா இருக்கன்னு வெளியே தெரிஞ்சதுன்னா என் வீட்டுல மட்டும் இல்ல, வெளியில கூட உன்னதான் ஒழுக்கம் கெட்டவன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுதா? இந்த விஷயத்துல தப்பு செஞ்சது நானாவே இருந்தாலும் அந்த பாவத்தை நீதான் சுமந்தாகணும். இந்த சமூகம் உன்னதான் குறை சொல்லும். அப்படிப்பட்ட ஒருத்தி நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும்னு எங்க அம்மா நிச்சயமா நினைக்க மாட்டாங்க. அதனால நீயே யோசிச்சு நல்ல முடிவாயிடு.
சூர்யா, இந்த பவித்ரா யாரு? உனக்கு அவளுக்கு என்ன சம்பந்தம்? சொல்லு சூர்யா, கேட்குறான்ல.
பவித்ரா சந்துருவோட ஃப்ரெண்டு தாத்தா.
பொய் சொல்லாத சூர்யா, உனக்கும் இவளுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. நான் வந்ததுலேருந்து இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஐயோ தாத்தா, பிரச்சனையா? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு இவங்கள யாருன்னே தெரியாது.
சொல்லுமா, நீயாவது சொல்லு, உனக்கு இவனுக்கு என்ன பிரச்சனை? பொன்னி இருக்கிற வீடு அழகான தேன்கூடு மாதிரி. அவ அதை களையாம கௌரவமா கட்டி காப்பாத்தி பாதுகாத்துக்கிட்டு வர்றா. அதை களைச்சிடாதீங்க. இனிமே இந்த வீட்டுக்குள்ள பிரச்சனைன்னு வந்தா அது உன்னால தான் வரும்னு நான் நினைக்கிறேன் பவித்ரா. இந்த குடும்பம் பிரிஞ்சா உங்க ரெண்டு பேரால தான் பிரியும்.
தாத்தா என்ன பேசுறீங்க? எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல. அப்படி இருந்தா அவங்க எதுவும் சொல்லாம இருப்பாங்களா? வாங்க தாத்தா போலாம். தாத்தா வாங்க தாத்தா போலாம். வாங்க நான் சொல்றேன் வாங்க.
பொன்னி ஆண்டிக்கு என்னால துரோகம் செய்யவே முடியாது. அவங்க பெத்த பிள்ளைங்களுக்கு இணையா என் மேல பாசம் வச்சிருக்காங்க. என் மேல ஒரு துரும்பு விழுந்தா கூட அவங்களால தாங்கிக்க முடியல. நீயும் நானும் உன் அப்பாவுக்கு ரொம்ப பாரமாயிட்டோம்டா செல்லம். உன் பாட்டி ரொம்ப நல்லவங்க. நாம அவங்களுக்கும் பாரமா இருக்க கூடாது. அவங்க நல்லா இருக்கணும். நம்ம போயிடலாம், எங்கேயாவது போயிடலாம்.
பவித்ரா, பவித்ரா, எங்க காணோம்? எங்க போனா? பவுனு, ஏ பவுனு, ஏ பவுனு, பவித்ராவை பார்த்த?
ஆ சொல்லு பொன்னி. இல்லையே பொன்னி, இங்கதான் இருப்பா. அவ ரூம்ல பாத்தியா?
இல்லையே. இல்ல, நான் பார்த்துட்டேன். பவித்ரா, பவித்ரா,
என்னம்மா?
என்னம்மா ஏன் பவித்ரா பவித்ரான்னு ஏலம் போட்டுட்டே இருக்கீங்க?
ஏ நீங்க பவித்ராவை பாத்தீங்களா?
பார்த்தோமே.
எங்கடி பார்த்த?
நேத்து பார்த்தேன், முந்தா நேத்து பார்த்தேன், ஏன் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பார்த்தேன்.
ஏய், நானே அவளை காணோன்னு டென்ஷன்ல இருக்கேன். விளையாடினா ஓங்கி ஒண்ணு வச்சிருவேன்.
ஏய், எதுக்கு என் பொண்ணு அடிக்கிற?
அப்பா, அம்மா பவித்ராவ வலை வீசி தேடிட்டு இருக்காங்க.
பவித்ரா எங்க போனா? பவித்ரா, என்னங்க பவித்ராவை நீங்க எங்கேயாவது பாத்தீங்களா?
இரு இரு பொன்னி, எதுக்கு இவ்வளவு பதட்டப்படுற?
ஐயோ இல்லங்க, அவ இல்லங்க, வீடு முழுக்க தேடி பார்த்துட்டு அந்த பொண்ணை காணோம்.
எங்க போயிருக்க போறா? இங்கதான் எங்கேயாவது இருப்பா.
பவித்ரா,
பொன்னி, டென்ஷன் ஆகாத. எங்க போயிருக்க போறா? வீட்டுக்குள்ளதான் எங்கேயாவது இருப்பா.
ஐயோ என்னங்க நீங்க? ஐயோ கடவுளே, எங்க போயிட்டா இவ? ஒருவேளை சூர்யாவுக்கும் ஸ்வேதாவுக்கும் கல்யாணம் நடக்கதான் வேண்டிக்கிட்டேன்னு சொன்னதுனால மனசு உடைஞ்சு போய் எங்கேயாவது போயிட்டாளா? ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?